அண்ணல் அம்பேத்கரின் 68வது நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்திய நாட்டின் ஒடுக்கப்பட்டோரின் குரலாய் ஒலித்து அவர்களின் உரிமைக்காகவும் வாழ்நாளெல்லாம் பாடுபட்ட அறிவு சுடர் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 68வது நினைவு நாளை முன்னிட்டு திமுக கழக முதன்மை செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான KN Nehru வழிகாட்டுதலின்படி மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி தலைமையில் மாநகர செயலாளர் மேயர் அன்பழகன் முன்னிலையில் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு ஏராளமான திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள், பகுதி செயலாளர்கள், கோட்ட தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 68வது நினைவு நாளை முன்னிட்டு அன்னாரது திருவுருவ சிலைக்கு திருச்சி மாநகர மாவட்ட தலைவர் ரெக்ஸ் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் வட்டார தலைவர் பிரியங்கா பட்டேல், IT wing மாவட்ட தலைவர் லோகேஸ்வரன், விஜய் பட்டேல் மற்றும் மாநில மாவட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட திரளான காங்கிரசார் கலந்து கொண்டனர்.